Hello my dear family, welcome back to my channel Devi Suresh lifestyle. இன்னைக்கு நம்ம வீட்டில் டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லி சொரக்காய் சட்னி. இதை சொரக்காய் சட்னி செய்யும் போது தான் தெரிஞ்சிச்சு, சரி இது ஒரு ரெசிபியா போடலாமே அப்படின்னு சொல்லி. இட்லி ஏற்கனவே நான் என்னோட சேனல்ல போஸ்ட் பண்ணியிருக்கேன். என்ன ரேஷியோல நம்ம அரிசி உளுந்து போட்டா இட்லி சாஃப்டா வரும்ன்றது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இப்போ சொரக்காய் சட்னி எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். சொரக்காய் நம்ம வெட்டும் போதே அந்த உள்ள இருக்கிறது வந்து ரொம்ப பிஞ்சா இருக்கும். இருந்துச்சுன்னா அந்த விதையா இருந்தா அதை எடுக்காதீங்க. ரொம்ப பிஞ்சா இருந்துச்சுன்னா அதை எடுத்து இப்படி வெட்டி வச்சிருக்கேன். நான் காலைல சொரக்காய் கூட்டு வச்சிருந்தேன், அது உள்ள இருக்கிற பாகத்தை எடுத்து வச்சிருக்கேன். கூட என்ன சேர்க்கணும்னா கொஞ்சம் கடலப்பருப்பு, மூணு வத்தல், நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், நீங்க பல்லாரியோட எடுத்துக்கலாம். ரெண்டு தக்காளி சின்ன சைஸ்ல எடுத்திருக்கேன், கொஞ்சம் புளி. இதை இதை ஒன் பை ஒன்னா வதக்கிக்கலாம். மூணு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெயை காய வச்சு எண்ணெயில கடலைப்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். மூணு பூண்டு, கடலைப்பருப்பு நல்லாவே முருகலா ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நீங்க உளுந்தம் பருப்பும் சேர்த்துக்கலாம். எங்க வீட்டுல எப்பயுமே உளுந்தம் பருப்பு தான் தக்காளி சட்னிக்கு போடுறதுனால நான் கடலைப்பருப்பு போட்டு சேர்த்திருக்கேன். எங்க பாட்டி எப்பயுமே கடலைப்பருப்பு தான் சட்னிக்கு போடுவாங்க. அது பயங்கர அப்படி கெட்டியா கொல கொலன்னு செம்ம டேஸ்டா இருக்கும். இட்லிக்கெல்லாம் ரொம்பவே சூப்பரா இருக்கும் கடலைப்பருப்பு சட்னி வச்சா. இப்போ வந்து கடலைப்பருப்பு கொஞ்சம் மெரூன் கலர்ல வந்திருக்கு. நல்லாவே அது எண்ணெயில வதங்கிடணும். அப்பதான் நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டாலுமே சட்னி வந்து ஸ்மெல் வராது, சூப்பராகவும் இருக்கும் டேஸ்ட்டு. தக்காளி சட்னி இதெல்லாம் சூடு பண்ண சூடு பண்ணதான் இன்னும் கொஞ்சம் அதுக்கு டேஸ்ட் சூப்பரா வரும். இது கூட நான் மூணு வத்தல் சேர்த்திருக்கேன். எங்க வீட்டுல காரம் கம்மியா தான் சாப்பிடுவாங்க அப்படின்றனால மூணு வத்தல் தான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ்ல புளி எடுத்திருக்கேன். இப்போ அந்த புளி அந்த வத்தல் வந்து ரெட் கலர்ல ஆகும்போது வெட்டி வச்சிருக்கிற சொரக்காய் பீஸை சேர்த்துக்கலாம். நான் குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கேன். சொரக்காவுமே நல்லா டிரான்ஸ்பரண்டா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம பல்லாரி தக்காளி சேர்த்துக்கணும். அது வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பாத்தீங்கன்னா லைட்டா வெந்துருச்சு நல்லாவே சொரக்காய். இப்போ பல் அந்த வெட்டி வச்சுக்கிற வெங்காயத்தையும் தக்காளியையும் சேர்த்து சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த கேப்ல நான் வந்து நைட்டு டின்னருக்காக இட்லி ஊத்தி வச்சிருக்கேன் பக்கத்துல. தக்காளி சட்னியை நம்ம வதக்கி அரைச்சு ரெடி பண்றதுக்குள்ள ரெண்டு கொப்பரை இட்லி ஊத்திடலாம். பயங்கர சிம்பிளாவும் வேலை முடிஞ்சிரும். இதை வதக்கி ஆறுறதுக்கு எடுத்து வச்சிட்டேன். அந்த கேப்ல இட்லி வெந்துருச்சு, இட்லியுமே எடுத்துட்டேன். இட்லி வந்து துணியிலேயே ஒட்டாது, அந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கும். நான் போடுற ரேஷியோல இட்லி நீங்க ஊத்துனீங்க அப்படின்னா. இப்போ வந்து ஒரு ஜார் எடுத்து அதுல ஒரு பத்த தேங்காய் வெட்டி சேர்த்திருக்கேன். ஃபர்ஸ்ட் எப்பயுமே தேங்காவை அரைச்சிருங்க, அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியோட இதை அரைச்சிக்கலாம்.
இப்போ அரைச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம வதக்கி வச்சுக்கிறதோட சேர்த்துட்டு நல்லா அரைச்சு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திட்டேன். இப்போ தாளிப்புக்கு கொஞ்சமா எண்ணெய் சேர்த்திருக்கேன். கடுகுளுந்து, சீரகம், கருவேப்பிலை வதக்கிட்டு கடுகு பொரியணும், அந்த அளவுக்கு கடுகு வெடிக்கிற அளவுக்கு காயட்டும். இப்போ வந்து நம்ம தாளிச்சு சட்னி அரைச்சி வச்சிருக்கிற அதுல தாளிப்பை சேர்த்துக்கலாம். இந்த இது வந்து சொரக்கால மட்டும்தான் செய்ய முடியும்னு இல்லை, பீக்கங்காலையுமே செய்யலாம், பெரண்டையில செய்யலாம். செம்ம சூப்பரா இருக்கும், நல்லதுமே கூட. கன்சீவா இருக்கிறவங்களுக்குலாம் சொரக்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இட்லி, தோசை, சப்பாத்தி கூட நல்லா இருக்கும். நீங்க சூடான சாப்பாடுல கூட போட்டு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எத்தனை பேருக்கு பிடிச்சுன்னு கண்டிப்பா கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் மீ. பாய்.